சிலர் வந்து உங்கள்கிட்ட நிறைய பணம் இருந்ததுன்னா உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அப்புறம் பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மதிக்க மாட்டாங்க, சிரிப்பாங்க, உங்களை பார்த்து சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட ஒருத்தருடைய பணத்தை வச்சு ஒருத்தர் அதுதான் அவருடைய உயர்வுன்னு நினச்சிக்கிட்டு பணம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள மதிப்பாங்க. அதுவே பணம் பணம் குறைஞ்சி போய் அவங்க ஒரு கடனாளி ஆகிட்டாங்க, வறிய நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து சிரிப்பாங்க, அவங்கள பார்த்து சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பணத்தை பார்த்துக்கிட்டு பழகுறாங்க பாருங்கள், அவங்கள நம்பவே கூடாது. அவங்ககிட்ட வந்து அவங்கள நம்பாமல் எப்போ பா நீங்கள் பணத்தில் இருக்கீங்க, உங்களை வந்து ஒரு உங்கள்கிட்ட உங்களை ஒரு மனுஷங்களாக பார்த்து உங்கள்கிட்ட பழகணும். உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட உள்ள பணத்தை பார்த்துட்டு பணத்தை எதிர்பார்த்து பழகுறவங்க தான் அப்படி பழகுவாங்க. ஒருத்தர்கிட்ட பழகுறதுனால நமக்கு வந்து பணம் பண உதவி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பழகுறவங்க தான் பணம் அதிகமாக இருந்தால் நல்லா மதிப்பு கொடுப்பாங்க. அதுவே பணம் இல்லைன்னா அவங்க மதிக்க மாட்டாங்க. பணம் இல்லைன்னா அவங்கள வந்து மதிக்க மாட்டாங்க, அவமானப்படுத்தவும் தயங்க மாட்டாங்க. பணம் இருந்தது பணம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் அவங்கள ரொம்பவும் கௌரவப்படுத்துவாங்க. பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டால் அவங்கள அவமானப்படுத்தவும் தயங்க மாட்டாங்க. இதெல்லாம் யாருன்னா அந்த பணத்தை எதிர்பார்த்து பழகுவாங்க. ஒருத்தர்கிட்ட பழகுறதுனால நமக்கு பணம் கிடைக்கும், பண உதவி கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பழகுறவங்களோட பண்பு இது. பணத்தை எதிர்பார்க்காம நம்ம வந்து பழகுறோம்ல, அந்த ப அந்த பணத்தை எதிர்பார்க்காம பழகுறவங்கள கண்டுபிடிக்கணும் நீங்கள். அவங்க யார் இருப்பாங்கன்னா பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க தான் பணத்தை எதிர்பார்க்காம ஒருத்தர்கிட்ட பழகுவாங்க. ஒரு பணத்தை எதிர்பார்க்காம அன்பை எதிர்பார்த்து, ஒரு பணிவை எதிர்பார்த்து, ஒரு மதிப்பை எதிர்பார்த்து, ஒரு பாசத்தை எதிர்பார்த்து பழகக்கூடியவங்க யாருன்னா பணத்தை எதிர்பார்க்காம பழகுறவங்க தான். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறது, அப்புறம் வந்து லஞ்சம் வாங்காதவங்க, ஊழல் பண்ணாதவங்க, பிறருடைய பணத்திற்கு ஆசைப்படாதவர்கள், அந்த மாதிரி பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க ஒருத்தர்கிட்ட பழகும்போது அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட பண உதவியை எதிர்பார்த்து பழக மாட்டாங்க. மாறாக வேறு ஒன்றை எதையாவது அறிவை பெறலாம், அறிவை எதிர்பார்த்து ஒருத்தர்கிட்ட பழகணும். ஒருத்தர்கிட்ட பழகுறோம் அப்படின்னா அறிவை எதிர்பார்த்து பழகணும். வாழ்க்கை சார்ந்த பல்வேறு விதமான அறிவை எதிர்பார்த்து, அப்போ அறிவு தான் நமக்கு ஒரு மிகச்சிறந்த உதவி. அப்போ ஒருத்தர்கிட்ட அறிவு இல்லைன்னா, ஒருத்தர்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர்கிட்ட அறிவு இருக்கும், அறிவு இருக்க அறிவு இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா அறிவு இருக்குதா அதை பார்த்து பழகணும். அறிவு இல்லை அவர்கிட்ட பழகுனால நமக்கு எந்த அறிவும் வந்து சேரப்போகிறதில்ல, பணம் வந்து அவர்கிட்ட இருந்து நமக்கு தேவையில்லை, ஆனால் அவர்கிட்ட பழகுனா நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கலாம், நல்ல ஒரு நல்ல புதிய விஷயங்களை கற்றுக்கலாம், நல்ல அனு மிகச்சிறந்த அனுபவத்தை பெறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தரை பார்த்து பழகணும். ஆனால் அதனால் வந்து பணத்தை எதிர்பார்த்து பழகக்கூடாது.
பணத்தை பணத்தை எதிர்பார்த்து பழகுறவங்கள வந்து நீங்கள் திருப்திப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு அடிக்கடி பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த உறவை நீங்கள் தக்க வச்சிக்கவே முடியும். பணம் குறைய ஆரம்பிச்சிச்சுனாலே அவங்ககிட்ட இருக்கிற பாசமும் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் அவங்க எப்போவுமே பாக்கெட்டை பார்த்து தான் பேசுவாங்க. பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் பேசுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப உபசரிப்பு எல்லாமே இருக்கும். பணம் கொ எந்த அளவுக்கு கூடுதோ அந்த அளவுக்கு ஒரு அது ஒரு அது ஒரு வியாபாரம் மாதிரி. பணத்தை எதிர்பார்த்து பழகுவாங்க. பணம் எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு உபசரிப்பு இருக்கும். பணம் குறைய குறைய உதாசீனப்படுத்திடுவாங்க. திரும்ப பணம் அதிகமாகுது, திரும்ப உபசரிப்பு இருக்கும். அதனால் இந்த மாதிரி உறவெல்லாம் எதிர் பணத்தை எதிர்பார்க்காம பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறவங்கள பார்த்து பழகுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உங்ககிட்ட இருக்கிற பணத்தை பார்த்து பேச மாட்டாங்க. உங்ககிட்ட எந்த அளவுக்கு நல்ல பண்பு இருக்குது, எந்த அளவுக்கு அறிவு இருக்குது, நல்ல குணங்கள் இருக்குது, அப்படி தான் அந்த மாதிரி தான் பெத்து பார்த்து பேசுவாங்க. அதை பார்த்து தான் பேசுவாங்க.
பணத்தை எதிர்பார்த்து பழகுறவங்க கண்டிப்பாக பண விஷயத்தில் நேர்மையாகவே இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து பணத்துக்காகத்தான் அவங்க பழகுறாங்க. மற்றவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்ல, அந்த பணத்தை சம்பாதிச்சிடலாம், அந்த பணத்தை நம்ம வந்து அதிக அதிகமாக வந்து அதிகப்படுத்தி விடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பழகும்போது அவங்க என்ன வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதாவது பண விஷயத்தில் நேர்மையாகவே இருக்க மாட்டாங்க. அதனால் அப்படிப்பட்டவங்ககிட்ட பழகாமல், பணத்துக்காக பழகாமல், பணத்தை எதிர்பார்க்காமல் பழகுறாங்க பாருங்கள். ஒரு நட்பு அல்லது அன்பு, ஒரு அந்த மாதிரி நன்மதிப்பை எதிர்பார்த்து பழகுறவங்கக்கிட்ட நாம் பழகணும். அவங்க வந்து பணத்து பண விஷயத்தில் நேர்மையாக இருப்பாங்க. பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க தான் அவங்களுடைய அன்பு தான் உண்மையானது. ஒரு உண்மையான அன்பு, உண்மையான நட்பு, உண்மையான பாசம், உண்மையான அக்கறை, இதெல்லாம் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா, ப பண விஷயத்தில் யார் நேர்மையாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் உண்மையான அன்பு இருக்கும், உண்மையான பாசம் இருக்கும். பணத்துக்காக பணத்துக்காக பழகுறவங்கக்கிட்ட உண்மையான அன்பு இருக்காது. அவங்களுடைய அவங்களுடைய எதிர்பார்ப்பு பணம் தான். பணத்தை தான் அவங்க நேசிப்பாங்க. சிலர் வந்து மனுஷங்களை நேசிப்பாங்க. பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க மனுஷங்களை நேசிப்பாங்க. பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்க பணத்தை நேசிப்பாங்க. பணத்தில் அதை பணத்துக்கு தான் அவங்க உண்மையாக இருப்பாங்க தவிர மனுஷங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க.